நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள்.
செய்தி தகவல் எம் எஸ் கே செந்தில்குமார். நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக கவுன்சிலர் ஹேமலதா வெங்கடேசன் இல்ல திருமண விழா. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி பதினான்காவது வார்டு அதிமுக செயலாளர் எல் வெங்கடேசன், பதினான்காவது வார்டு அதிமுக நகரமன்ற கவுன்சிலர் ஹேமலதா வெங்கடேசன் தம்பதியின் மகள் V Gautami, L Varadhan V Kalavathi தம்பதியரின் மகன் we Dineshkumar ஆகியோரின் திருமண விழா நந்திவரம் ஏஜிஎஸ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக செயலாளர் டி சீனிவாசன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற அதிமுக கவுன்சிலர்கள் S T Prasad, K Giridharan, S P Nagendran, C Thangarasu ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர்கள் ப வளர்மதி, டி கே எம் சின்னையா, முன்னாள் எம்எல்ஏக்கள் கனிதா சம்பத், வாலாஜாபாத் கணேசன், மாநில அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் எம் கஜா. நிகழ்ச்சியில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக முக்கிய நிர்வாகிகள் A K Pandurangan, Kuzhali Giridharan, P Ismail, Varalakshmi Pandian, S Santhanam, S Anand, R Purushothaman, S Ranganathan, E Kannan, K Balaji, Sirpinagar Balaji, T Vijayakumar, flower T Babu, வழக்கறிஞர் Ponni, P Amsavalli, P Ekambaram, K Selvam, A Jinnah, M Rose, A Ramesh, P Parthasarathy, வழக்கறிஞர் U Umapathi, S Naveenkumar, Sterling Selvam, C B S Ashok, R Deepan, Pookar Vasu, N Ezhil, J Fernandes Babu, T Vetri என்கிற Mustafa, W S Raja, M Hariharan, A C Raja, N Narayanan, R Suresh, E Kariyappan, N Nagore Meeran, A Mahalingam, C Mathiyazhagan, P D S Noorullah, S Devaraj, Mahalakshmi Nagar Ruban, Selvam, bullet Vicky, பழக்கடை சக்திவேல் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர்.
சீக்கிரமா.
அண்ணா, இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
எடுத்துங்களாப்பா?
கேமரா பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க.